அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். துன்பம் எதெல்லாம் துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னா நாற்பதுங்கிற இலக்கியம் மிக அழகா ஒரு பட்டியல் போடுது. சுற்றம் இல்லாத மனை இன்னா, ஒரு வீடு உறவினர்கள் இல்லாம இருந்துச்சுன்னா அது துன்பம் தரக்கூடியது. தந்தை இல்லா புதல்வர்களின் அழகு இன்னா, இப்படி சொல்லிட்டே வருகிற இன்னா நாற்பது. ஆற்றல் இல்லாதவன் கையில் வைத்திருக்கிற கருவி துன்பம் தரக்கூடியது. மனம் வாசனை இல்லாத பூ துன்பம் தரக்கூடியது. உடல் தேற்றம், உடல் வலிமை இல்லாம இருக்கிற அந்த துணிவு துன்பம் தரக்கூடியது. கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியாமல் மேடையிலே முழங்குகிறவன் துன்பம் தரக்கூடியவன் சொல்லி. ஆற்றல் இல்லாதவன் பிடித்த படையின்னா, நாற்றம் இல்லாத மலரின் அழகின்னா, தேற்றம் இல்லாதவன் துணிவு இன்னா, ஆங்கு இன்னா, மாற்றம் அறியாதவன் உரை. தன்னிடம் கேட்கப்படுகிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் மேடையிலே முழங்குடைய உரை துன்பம் தரக்கூடியதுன்னு சொல்லிட்டு நிறைய துன்பங்களை பட்டியலிடுகிறது. அந்த துன்பங்களிலிருந்தாம் விடுபட்டு நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.